விஜய் தான் சரின்னு வர வேண்டும் விசிபார்ப்போம் நம்பியோட பேசினா ரெண்டர் பண்ணிட்டு சொல்லணுங்களா விட்டுவிடக்கூடாது நான் என்றைக்கும் விஜயோட விசுவாசி விஸ்வாசி முழுநேர நடிகர் தேனப்பன் அவர்களுக்கும் முழுமையான நடிகர் ஆர் உதயகுமார் அவர்களுக்கும் முக்கியமான நடிகர் ஏ ராஜன் அவர்களுக்கும் பரபரப்பான ஹீரோவாக நடித்து கொண்டிருக்கேன் சுனேதன் அவர்களுக்கும் இங்க இயக்குனர் இல்லை எல்லாம் நடிகர் ஆயிட்டாங்க கொஞ்சம் அவர் அவர் இருக்கிற அளவுக்கு அவருக்கே நடிச்சு தான் இன்னைக்கு உருவாக்குறாங்க ஏன் பண்றது நான் தான் நடிச்சுக்கணும் வேற கூப்பிட மாட்டேங்கிறாங்க அடுத்து வாய்ப்பு தான் நடிகர் நம்ம நடிச்சது நம்ம அது ஆசை நடிச்சுக்கணும் அவ்வளோதான் அதனால் நடிகை நடிகர்லாம் வந்து பிரஜன் நீங்கள்லாம் அவங்கள கற்றுக்கணும் அதே பார்த்தா உங்கள் ஆசனவர் வணக்கம் அப்புறம் கேஆர் அவர்கள் ஆமாம் ரொம்ப மென்மையானவர் ரொம்ப வன்மையானவர் ஆமாம் தயபிர சங்கத்தில் தலைவராக இருந்திருக்காரு அந்த நேரத்தில் நடைசங்க தலைவராக ஒரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அப்போது ஒரு படத்து நான் இணைய இயக்குனர் அந்த படத்துக்குரிய பிரச்சனை வந்துச்சு படமே முடியா முடியாத சூழ்நிலை படம் தான் முடிச்சு நினச்சோம் அப்போ நானும் இந்த புடிசன் போய் தான் கேஆசர் பார்த்தோம் அந்த பஞ்சாயத்து அப்புறம் தான் கையில் எடுத்தார் அதை அப்படியே கொண்டு கேப்டன் அவர்கிட்ட சேர்த்தோம் அன்னைக்கு கேப்டன் அவர்களும் கேஆர் அவர்களும் அந்த படத்தை பஞ்சாயத்துள்ள ஓலையனா பிறகு சேர்த்தார் ஏன்னா ஒரு பொறுப்பு உள்ளவங்க ஒரு படத்துக்கு நேரத்துக்கு ரெண்டு ரெண்டு பேர் வச்சுக்கிறேன் கே சார் ராஜன் சார் பேசினார் குழம்பு விஷயம் எனக்கு மட்டும் இல்ல மீடியாவுக்கு என்ன சொல்ல வர விக்ரம் சார் படம் வானத போட எல்லாரும் அனுவலா இருப்பாங்க அதோட தங்கம் தம்பிங்க முத்து சின்ன தம்பி வைரம் எல்லாரும் அனுவுகளா இருப்பாங்க ஒருத்தங்க கட்டம் கெட்டா இருக்க மாட்டான் அது மாதிரி எல்லா எல்லாத்தாவும் சொல்றாரு எல்லாம் நல்லவங்கண்ணா நம்ம நம்பணும் நீங்க சொன்னீங்க சினிமா சார் வீச போறாரு வாக்குங்க அவருக்கு அட்வீஸ் பண்ணீங்க எம்ஜிஆர் மாதிரி நீங்க வாங்க நீங்க சந்தோஷமா இருந்துச்சு அவரு ரிஸ்ட் போட்டீங்க பாருங்க ஆமா நீங்களோட இழுத்துக்கிட்டா எங்க கொஞ்சம் இல்ல இல்ல நீங்க எல்லாரையும் சொன்னீங்க எங்களை சொல்லலை அப்போ நாங்க யாருப்போம்

கீழே நாட்கள் மேல நாட்கா அது எந்த கால எல்லா தெரியும் ஆமாம் அவர் வந்து கட்டிக்கிட்டு ஓடி போகலாமா ஓடி போய் கட்டிக்கலாமான்னு அப்பவே எழுதி அப்பவே சர்ச்சைக்குள்ளவர் அதனால இந்த கட்டில் விஷயம்லாம் பெரிய விஷயமே இல்லை அதான் வந்து தன் முத்தரை பதிப்பார் இது ஸ்னேகன் சாங் அப்படின்னா கண்டுபிடிக்க முடியல அதான் சிநேகன் அவரு என்னைய நான் வந்து எல்லா படத்துக்கும் பாட்டு எழுதுனேன் அதுக்கு புலாசல் போட்டு அவரு தான் திருப்பாச்சிக்கு அவர் தான் பாட்டு எழுத கூப்பிட்டேன் டம்மியனால லைன் கொடுத்து இது மாதிரினேன் இது மாதிரி வேணாம் இதே இருக்கட்டும் நீ பாடல்கிறேன்னு அவரே பாடல் எழுத வச்சாரு அதனால இன்னைக்கு பாடல செய்கிறேன்னா சினேகம் சார் காரணம் நினைவெல்லாம் நீ இடம் இது ட்ரெயிலர் பார்க்கும்போது சாங்ஸ் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் பின்னோக்கி எழுதிச்சு பன்னீர் குசுமன் வந்து ராஜேஸ்வர அலைவகம் வந்துச்சு ஆயிரம் தாமரை அந்த அதுவும் ஞாபகத்துக்கும் ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை ஆயிரம் தாமரை முட்டுக்கள் தாமரையான கிட்டு தானே அது அலைவழ்கள் வந்து அந்த ஆயிரம் தாமரை முட்டுக்களை மிகப்பெரிய கிட்டாங்க அதனால அந்த ஆயிரம் தாமரை முட்டுக்கள் வந்து ஞ்சுக்கு வந்து எப்பவுமே வாடாது நீங்க ஓடிடுவீங்க அப்பறம் பன்னீர் புசுகங்கள் மெல்ல பேசுங்கள் நிறைய படங்கள் வந்து வந்து போச்சு இதே தேடாதே நிறைய படங்கள் வந்து வந்து போச்சு இந்த படம் வந்து அப்படியே நம்மள அப்படியே டென்த் படிக்கும்போது பிளஸ் டூ படிக்கும் போது அந்த ஞாபகத்துக்கு டெல்த்து அது மாதிரி சாங்ஸ் இளையராஜா இசைஞானி இளையராஜாவோட ஆயிரத்தி நானூற்றி பதினேழாவது படம் இந்த சாங் யாருமே முடிக்க முடியுமே இளையராஜா மட்டும்தான் சிலர்லாம் எண்ணிக்கையில் போகும் இது எண்ணிக்கையில் ஒவ்வொன்றும் நம்பிக்கை ஒவ்வொன்றுமே பொக்கிஷம் இது அந்த பள்ளிக்கூடத்து பாடலாம் பார்க்கும்போது இன்னும் அப்படி இசைஞானியோட திரும்ப இன்னும் அப்படியே இருக்கு இந்த நேரத்தில் ஒரு சொல்றது வேதனையான விஷயம் விஷயம்னா நம்ம கொஞ்சம் சோகமா இருக்கும்போது துக்கமா இருக்கும்போது இளையத சாங்க கேட்டா தான் அது நம்ம மனதுக்கு உத்தரம் கொடுக்குற மாதிரி இருக்கும் சோகம் கொஞ்சம் சில பத்து ரூபா பண்ணும்போது

ஒரு ஒரு மனிதனுக்கு என்னென்ன இழப்பு வரலாம் சொத்தை இழக்கலாம் தாய் தந்தை இழக்கலாம் சொந்தங்களை இழக்கலாம் மெத்த இழக்கிற மாதிரி ஒரு மனசு கூடாது ஒரே பொண்ணு போதாரி அந்த இழப்பு பார்க்கும்போது இல்ல வீட்டுக்கு வந்து போனோம் இல்ல சாத்தோம் பார்த்தோம் அப்புறமும் நமக்கு ஒரு புரிய என்ன நமக்கு உக்குமார் சாங் கேட்டு நம்ம ஆர்வம் தேடிட்டோமே இப்ப இன்னைக்கு அவர் அவருக்கு அவருக்கு ஆறு சொல்றார் ஆண்டான்னு சொல்லணும் ஆண்டான்னு ஆறு ஒரு அவர் ஆன்மீகவாதி கடவுள் நம்பர் அவர் அவரு தான் அவருக்கு ஆறு சொல்லணும் அவருக்கு தான் தைரியத்தை கொடுக்கணும் இந்த மாட்டி மூலமாக ஆண்டோன்ன நான் வேண்டிக்கிறேன்

அவருடைய பார்த்து இன்னமும் அந்த முகப்பையா கல்யாணம் ஒரு கோமலியான ஒரு ஒரு லுக்கு அப்புறம் கார்த்திகாச்சி படம் வாங்கணும் ஆகத்தையும் கேட்கிறது ஒவ்வொரு தான் நாடு கூட பார்த்தேன் அது ஒவ்வொரு பேரும் அந்த சுருலட்சுமி அவ்வளோ அழகா இருப்பாங்க அந்த சுபலட்சுமி அந்த கோமலி லுக்கு இவரட்சுமிக்கு இருக்கு லட்சுமி கிராஃப்ட் மாலை அப்புறம் அதில் அதான் நான் நினைச்சவங்க அச்சுனாமிகா நம்ம அவர் ஆக்டிங்கில் பின்னிருவார் இந்த கூட அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெட்டிப்பிடாம வந்து நல்ல ஒரு ஹீரோ வாழ்ந்து வரணும் வாழ்த்துக்கள் நம்ம எல்லோருமே காதல கடந்து வந்திருப்போம் டென்த்து படிக்கும்போதும் சரி ப்ளஸ் டூவில் எங்கேயாவது ஒரு காதலுக்கு வரும் அதுக்கப்புறம் காதலில் தோல்வி அடைஞ்சமே பாக்கி ஸ்டாலின் வெட்டி அடைஞ்சமே பிடிச்சி காலம்பூர வாழ்க்கை பூரம் பொரிச்சோண்டு ஏன்னா ஏன் பாக்கிறதுனா ஒரு பொண்ணை காதலிச்சது தோழி அடைஞ்சிட்டு நம்ம வேறு வேறு கல்யாணம்னா கூட காதல் நினைக்கும் போது பசுமை நினைவுலாம் வரும் அந்த பொண்ணை காதலிச்சது அந்த பொண்ணை கோயிலில் பார்த்தது ஸ்கூலில் பார்த்தது ஞாயிற்று முடிச்சிருக்கும் அதே பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா ரெண்டு வருஷம் நினைச்சா கேஸ் நடாக உண்டு

இதை நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கணும் அறுபது வயசுலயும் முதல் லவ் கப்பிக்கும் போது அந்த ஸ்கூல் படிச்சார் லவர் மூணு தான் ஞாபகத்துக்கு வரும் ஒரே ஒரு விஷயம் ஆண்கள்லாம் உசாராயிருக்கு அதுக்கப்புறம் ஒரு முப்பது நாற்பது நாங்கள் ஊருக்கு போவோம் அப்புறம் சொல்லுவாங்க ஆள் போய் பார்த்துடாதையே ஏன்னா நம்ம பார்க்கும்போது அப்படியே அப்படியே மாதிரி முகம் இருக்கும் சிம்மனுடைய இடையில இருக்கும் பார்த்தா போட்டு அவ்வளோ அழகா அவ்வளவு தேவ நம்ம இருபது பார்த்தோம்னா அந்த இடைய இருக்காது நான் சொல்ல என்ன முகம் நினைச்சாலும் என் பொண்ணுக்கு அடுத்த வருஷம் கல்யாணம் இதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்தோம்னா இப்போ அடுத்த யாராவது முதல் கால பேசும்போது அந்த தேவகை வந்தால அவன் வர மாட்டான் கடைசியாக பார்க்க வாங்க இதுதான் நீக்கம் மனசனம் புடிச்சு பசுமை நடுவும் வராது அந்த முகமும் வராது எதுவும் வராது அதனால எல்லாரும் சொல்லிக்கிறேன் உதயகுமார் சார் உட்கூட ராஜ் கூட சிநேவன் உட்பட சினேகன் அவருக்கு பிரச்சனை இல்லை கூப்பிடுன்னு வருவோம் ஏன்னா இந்த கட்டிக்குடி வைத்தவங்களுக்கு அது வயசுனால பிரச்சனை இல்லை என்ன அதனால அவர் சேர்க்க முடியாது நான் என்ன மாதிரி உதயக்க மருந்து அவளை சொல்றேன் அதனால நான் லவ் பண்ணமா ஃபர்ஸ்ட் லவ்வா அதை எந்த விஷயம் நினைச்சு பார்த்தோமா அந்த முகத்தை நினைச்சு பார்த்தோமா அப்படியே வாழ்க்கை கிடைக்கணும் சாதம் கிடைக்கும் போது லவ்னா அந்த முகம் வரும் தேவை வரணும் நினைச்சுட்டு வரணும் இடையில போய் ரோஷன் பார்த்தோம்னா லைக் காலி அதனால பசுமையான நினைவரோடு வாழ்வோம் பசுமையான நினைவோடு இருப்போம்

பிரஜன் எல்லோரும் நடிகர் எல்லாருமே பேட்டி பாடத்தில் நடித்து மிகப்பெரிய புகழை அடைய வேண்டும் அனைவருக்கும் வணக்கம் நன்றி